அம்பானிஜியின் மகன் திருமணம் நடைபெற்றது. பாருங்கள், உலகம் முழுவதும் மக்கள் வந்திருந்தனர். செல்ஃபிக்கள் எடுக்கப்பட்டன. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என அட்டகாசமாக கழிந்தன. ஆனால் நீங்கள் பட்டினி கிடக்கிறீர்கள். அதானி அம்பானியுடன் அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை பாருங்கள். ஆனால் நான் அவர்களுடன் இருந்த புகைப்படங்களை பார்த்திருக்கிறார்களா? இருக்காது. ஏனெனில் நான் உங்களில் ஒருவன், அவர் அவர்களுடையவர்.
அதானி, அம்பானியால் பெரிய பெரிய தலைவர்களை வாங்க முடியும். ஆனால் என் சகோதரனை அவர்களால் ஒருபோதும் வாங்க முடியாது.